T N seventy four beauty மக்கா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் நம்ம சேனலில் நம்மளோட நாய் ஒன்று காணாமல் போயிருந்தது. அது ஒரு மாதம் கழித்து கிடைத்தது. அது கிடைத்த இடத்துலேருந்து வீடு வரைக்கும் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்ததுங்கிறத நான் வீடியோவை எடுத்து போட்டிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்து நிறைய நண்பர்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு தந்தீங்க. எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனி கமெண்ட்ஸ் நிறைய நண்பர்கள் சொன்னது வந்து, ஏன் நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு பைக்லேயாவது இல்லைன்னா ஆட்டோலையாவது கூட்டு வந்துக்கலாமே, ஏன் அதை ஓட விட்டீங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்புக்கு நன்றி. நான் வந்து இப்போ நான் உங்கள் கேள்விக்கும் பதில் தரேன். ஏற்கனவே கமெண்ட்ஸில் நிறைய பேருக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். இருப்பினும் இந்த ஒரு வீடியோவை நான் எடுத்து போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் சொன்னது போல் இவனுக்கு வந்து ஒரு பெல்ட்டும் ஒரு சங்கிலியும் நான் வாங்கி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் பைக்கில் நான் கூப்பிட்டு வரல, ஆட்டோவில் ஏன் கூப்பிட்டு வரல அப்படி சொன்னால், நான் வந்து இவன் அந்த இடத்துல இருப்பான்னு தெரிஞ்சு நான் அந்த இடத்துக்கு போகலை. நான் வீடியோ எடுக்க போனது ஒம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கேன் எங்கள் வீட்டுக்கும் அந்த இடத்துக்கும். அங்கே போகிற இடத்துல தான் திடீர்னு நான் அவனை பார்த்தேன். கூப்பிட்டோடனே என்னை வந்து கொஞ்சி பயங்கரமாக இதை பண்ணிட்டான்னு நான் சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நான் மட்டும்தான் நிற்கிறேன். நான் இவனை விட்டுட்டு ஓட போகவும் முடியாது. நான் நடந்து போனாலோ இல்லை பைக்கில் போனாலும் எப்படி என் பின்னாடி ஓடி வந்துடுவான். அதனால் வந்து எனக்கு ஆட்டோவும் பிடிக்க முடியாது. ஏன்னா ஆட்டோ அதுக்கு பக்கத்துலலாம் கிடையாது, ரொம்ப தூரம் போகணும் ஆட்டோ பிடிக்கிறதா இருந்தாலும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி அவனை கூப்பிட்டு பைக்கில் ரோட்டில் அங்கே எங்கேயும் போகிறதுன்னு தெரியல. அதனால் சரி நம்ம இவனை கூட்டி பைக்லேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் தூக்கி வச்சேன். ஆனால் இவன் கீழே ஆடிட்டான். அதுக்கு பிறகு தான் சரி நம்ம இப்போ பைக்கில் இப்போ பைக்கை ஓட்டுவோம், இவன் பின்னாடி வரட்டு அப்படின்னு சொல்லிட்டு போ கூப்பிட்டு போனேன். பரவாயில்ல, ரொம்ப தூரம் ஒரு ஏழு ஒரு குறைஞ்சது வந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே க்ளீனாக தான் ஓடி வந்திருக்கான். ஒரு இதுவும் இல்லை. வர வழியில் ரெண்டு மூணு நாய்கள் வந்து ஓட விரட்டுச்சு. இது அவன் அவன்கிட்டலாம் தப்பிச்சு எடுத்து வந்தான். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இவனை பற்றிய வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இவன் கிடைத்த இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கன்னியாகுமரி கடற்கரைகள் அப்படின்ட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குங்க. அதில் வந்து துவாரகாபதி கடற்கரை அப்படின்னு நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அந்த வீடியோவை பாருங்கள். இவன் எங்கேருந்து கிடைச்சாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பார்க்குறதுக்கு தான் நண்பர்களே இவன் ரொம்ப பாவம் போல் இருப்பான். ஆனால் ரொம்ப குசும்புக்காரன். இவனை நம்ம அவுத்து மட்டும் விட்டுன்னு வச்சுடுங்க, பக்கத்து வீட்டில் போகக்கூடிய கோழி, ரோட்டில் போகக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டி திரிவாங்க.
இவனுக்கு எங்கெல்லாம் போகணுன்னு தோணுச்சோ அங்கெல்லாம் போயிட்டு தாங்க நம்மகிட்ட திரும்பி வருவான். அது வரைக்கும் நம்ம கூப்பிட்டா காது கேட்காத மாதிரியே போவாங்க.
இல்லை இங்கே பாரு.
அப்படிப்பட்ட ஆளாங்க இவன். சரியா? அப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாதா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நான் சாப்பிட்ட சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பாடெல்லாம் போட்டு இவனுக்கு நம்ம வச்சேன்னு வச்சுடுங்க, சாப்பிடுவான் சாப்பிடுவான் இல்லைன்னா சாப்பிடாம பிடிக்கலன்னு வச்சுடுங்க, அந்த வாய் இருக்குல்ல, அந்த வாய் பகுதி எடுத்து மண்ணை கிள்ளி சோத்துக்கு மேலே போட்டு வச்சுட்டு போயிடுவான். அப்படிப்பட்ட ஆளாங்க இவன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை வரட்டுமா? நன்றி, வணக்கம்.